காயசித்தி.
அப்படிங்கிற ஆசையை வந்து நமக்குள்ள இருக்கிற அந்த ஸ்பேஸ் வெளியில போகாம காப்பாத்திக்கணுமா? யார் கையில இருக்கு? அவன் லைட்டா ஒரே சொல்லி விட்டான்னா வெளில போயிருப்பான்.
ஆமா சாமி.
அவன் அல்லவா?
ஆ ஆ ஆ. Okay okay. ம்.
ஒவ்வொன்னோட இது கனெக்ட்ல இருக்குல்ல,
நான் 24 hours connect.
ஒவ்வொன்னுலயும் கனெக்ட்ல இருக்கு.
கனெக்ட்ல இருக்கு.
பூமியுடைய ஒவ்வொரு துளைகள்லயும் ஸ்பேஸ் அடைஞ்சிருக்குன்னு வச்சுக்குவோம்.
ஆமா சாமி. ஓகே.
இப்ப எண்ணி பார்த்தோம்னா கணக்கிலே வராது, ட்ரில்லியன் கணக்குல போயிடும், ட்ரில்லியனே தாண்டி போகும், கணக்குல இல்லை.
ம் ம் ம்
ஆனா அந்த ஒவ்வொரு ஆன்மாவையும் அந்த பெருவெளியோட கணக்குல தான் இருக்கு, வெட்டவே இல்லை,
ம் ம் ம்
டிஸ்கனெக்ட் ஆகவே இல்லை.
ம்
அது எப்படி இத்தனை ஆன்மாவே அது கண்காணிக்க முடியும்? முடியுதே, ஏன்னா அதனுடைய கெப்பாசிட்டி அது அவ்வளவு பெருசு. அது
ம் ம் ம்.
ஒரே ஒரு சின்ன சிக்னல் கொடுத்தா போதும், ஒரு ஆட்டம் ஆட்டி பறைக்க முடியும்.
கண்டிப்பா. ம்
ஆனா நாம எதையும் நடத்துறோங்கிறது வந்து சாத்தியம்.
ம் ம்
ஞானத்தை வந்து செயல்படுத்தி பார்த்தாதான் இது பயந்தரும். கடுக்காயை வந்து இதுல சுத்தம் பண்ணணும், அதுல சுத்தம் பண்ணணும் நிறைய இருக்கும்.
ம். ஆமா சாமி.
தெரிஞ்சுக்கிட்டு என்ன பயன்? செஞ்சு பார்க்கணும்ல.
செஞ்சு பார்க்கணும். ஆமா ஆமா.
ஆனா இதுல அப்படி இல்லை, இது தெரிஞ்சுக்கிட்டாவே போதும், அப்ளை ஆயிடும்.
ம். தெரிஞ்சிட்டாவே அந்த இடத்துக்கு வந்துடுது.
தெரிஞ்சுட்டாவே சரணாகதி வந்துடும். இனி போயிட்டு ரொம்ப தீவிரமா முயற்சி பண்ண மாட்டீங்கல்ல, எல்லாம் அதுதான் நடத்துது. அந்த ஒரு புரிதல் வந்துச்சுன்னா, கேட்கும் போதே புரிஞ்சு போச்சுன்னா ரொம்ப போய் எல்லாத்தையும் மெல்ல மெல்ல அந்த சரணாகதிக்கு வந்துடும்.
ம் ம் ம்
அது என்ன காய சித்தி, அது அவன் கொடுத்தாதான் உண்டு.
ம்
யோகம் சித்தியானுமோ அதுவும் அவன் கொடுத்தாதான் உண்டு.
ம்.
ரொம்ப போட்டு எஃபர்ட் பண்ண மாட்டோம். அந்த எஃபர்ட் பண்றது
போறதே சுத்தமா நின்னுடுத்து
தன்னால தானே வந்துருமே. அப்புறம் என்ன இருக்கு?
தானா தானா.
போட்டு திருகு திருகுத்தானே தொந்தரவு. ஏதாவது பண்ணணும் ஏதாவது பண்ணணுங்கிறது பிரச்சனை.
ம்
பண்ணாத தியானம் வந்துருமே, அப்புறம் சமாதி தன்னால வந்துருமே.
ம். அப்ப சமாதியும் அப்படியே எதுவுமே செய்யாம இருக்கும்போது அது பழக்கமா?
இது வந்து புரிஞ்சுக்கிட்டாவே அது அப்ளை ஆயிடும். ரொம்ப கஷ்டமான விஷயமே இல்லை, அது மாதிரி எல்லாம் இல்லை.
ம் ம்
ஓகே ஜைனீர் அதுல ஊத்தணும், 4 நாள் முக்கணும், இதுல எதுவுமே அவசியமே இல்லை.
ம்
எதையும் ஊற கேட்டாவே அது அப்ளை ஆயிடும்.
ம் ம்
ஆத்மசாதம் வந்து கேட்டாவே அப்ளை ஆயிடும். அது டெய்லி ரிமைண்டர் பண்ணிட்டு இருந்தாவே போதும்,
ம்.
இருந்தாலே போதும், அது மாதிரியே மாறிடும். பௌதிகமான பொருள் தான் கஷ்டம்.
பௌதிகமான பொருள் தான்.
கஷ்டம் ஏதாவது பண்ணி மாத்தணும்.
ம்.
ஆனா அந்த மாத்துறதுங்கிற விஷயமே வந்து நம்ம கையில கிடையாது.
ஆ ஓகே.
மாத்தவே மாட்டாங்க. அவனவன் வினைவெளி அவனவன் அப்படின்னு சொல்லி ஏத்துக்குவாங்க. என்னுடைய கர்மா என்ன, சொல்லி ஏத்துக்குவாங்க. என்னோட விதி அது நடக்கட்டும்,
ம்.
அப்படி நடத்தட்டும் அப்படின்னு. மொத்தத்துல எந்த வார்த்தை சொன்னாலும் நடத்துறது அவன், நாம கருவிதான்.
ம். ம். இத ம், இத இந்த இந்த எண்ணத்தை நம்ம கொஞ்சம் நம்மளா விதைச்சு நம்மளா வளர்த்துக்கிட்டே வந்துட வேண்டியதுதான் இல்ல சாமி?
ஆமா, விதைச்சு விதைச்சு வளர்த்தாலும் முடிவு.
விதைச்சு வளர்ந்தா கூட
குரு சொல்லிட்டாரு இதுதான் சந்தேகமே வேண்டிய அப்படின்னு ஒரு நூலை படிச்சு அந்த நூல்ல இருந்து சாரத்தை அதுல தெளிவு பெற்று அதுபடி நடந்தார்.
ம். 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 ஆ. ம். ம். ம்.
பரிபூர்ண சரணாகதி.
ம்.
சரணாகதி தியானம் வந்துடும். தியானம் வந்துச்சு அப்படின்னா புலன்களால யோசிக்கிற அறிவு விடுபட்டு பேரறிவு தன்னால உதயமாயிடும்.
ம்.
இந்த பேரறிவினுடைய லேசான சாயல் நம்ம மேல பட்டா போதும், இந்த உலக பொருள் மேல இருக்கிற பட்டை சுத்தமா விட்டுருவோம்.
சுத்தமா விட்டுரும். ம்.
இதுக்கு பேரு சித்த மலம்னு பேரு, இந்த ஆசைகளுக்கு பேரு.
ம்.
சித்த மலம் அகன்று போயிடுச்சுன்னா தன்னால பேரு.
ம். இந்த உலக விஷயங்களை பத்தி, இந்த பௌதிகமான விஷயங்களை பத்தி யோசிக்கிறது சித்தமலம்.
மலம். ஆமா, ஆசை.
ம்.
அந்த ஆணவ மலம் வந்து நீங்க ரொம்ப கஷ்டம். அது ஆசைகளை விடுபட்டு எல்லா ஆசையும் விட்டுட்டாலும் உடனே வந்து பேரறிவு வந்துருமா, ஆழ்ந்த அனுபவம் வந்துருமான்னு வராது.
ம். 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 வராது. ஆ? ம்.
ஆணவ மலம் விடுபடணும். ஆணவ மலம் விடுபடுறது கஷ்டம். ஆணவ